ஹே ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மட்டன் குழம்புக்கு ஈக்குவலான முளை கட்டுன சுண்டல் குழம்பு. ஸோ இதுக்கு குக்கர் வச்சாச்சு, அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு, பட்டை துளி பட்டை, இதோட டேஸ்ட்டே தனிங்க. கொஞ்சமாக சோம்பு சோம்பு தூவி சோம்பு பொரிக்கணும். பொரிஞ்சதுமே என்ன போட போகிறோம், வெங்காயம். வெங்காயம் கருவேப்பிலை இது ரெண்டு தான் எப்போயுமே தாளிப்பில் முதல் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போடுங்க. அது வந்து நல்லா வதங்கினதும் வெங்காயம், நீள் வாக்கில் கட் பண்ண வெங்காயமே போதும். நீள் வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்க விடுங்க. வதங்கட்டும் வெங்காயம். ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் என்கிட்ட இப்போ சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது வந்து முளைக்கட்டுன சுண்டல். நான் டூ டேஸ் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அடுத்து முந்தா நாள் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து முளை கட்டிட்டு இன்றைக்கி குழம்பு வைக்கிறேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த பேஸ்ட்டில் நான் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா தேங்காய், சீரகம், மிளகாய் அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பூண்டு, சின்ன வெங்காயம். ஸோ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இல்லை பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த வெங்காயம் விருப்பமோ அந்த வெங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதை சேர்த்த பிறகு தேங்காயை வதக்கக்கூடாது. வதக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு குருமா சால்னா அந்த மாதிரி ஆயிடும். ஸோ நீங்கள் வதக்க வேணாம், அதை ஆட் பண்ண மட்டும் செய்யுங்க. நீங்கள் சுண்டல் போட்டதுமே தேங்காவை போடுங்க. போட்டுட்டு புளிக்கரைசல், இப்போ தான் நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட் புளிக்கரைசல் சேர்க்குறோம். புளிக்கரைசல் சேர்த்த பின்னாடி வீட்டு குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இது மூணும் நான் சேர்க்க போகிறேன். ஸோ இன்றைக்கி நான் மிளகாய் தூள் கம்மியாக தான் சேர்க்குறேன், ஏன்னா குழந்தைங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும். அண்ட் ஆல்ரெடி நம்ம தேங்காய் பேஸ்ட்டில் வேறு ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கம்மியான மிளகாய் தூள், கலருக்கு ஏற்ற மாதிரி மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் நான் வீட்டிலே அரைச்ச மஞ்சள் தூள். அண்ட் தேங்காய் அரைச்சோம்ல அந்த தண்ணியையும் அலம்பி அதில் விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. சால்ட் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ராக் சால்ட் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இது ஸ்ப்ரவுட்டட் சன்னா. ஸோ இதனால் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் விசில்ஸ் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அண்ட் குக்கர் ஆல்சோ பெரிய குக்கர், நம்ம கம்மியாக குழம்பு பண்ணுறதுனால ஒரு செவன் விசில்ஸ் வைக்க போகிறேன். உங்களோட குக்கருக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட குழம்போட அளவுக்கு ஏற்ற மாதிரி விசில்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் சிக்ஸ் விசில்ஸ் வைக்க போகிறேன். வச்சு முடித்து எடுத்தோம்னா நமக்கு குழம்பு இந்த மாதிரி இருக்கும். அடட அட அட அப்படி ஒரு குழம்பு. இந்த குழம்ப சூடான ரைஸ் போட்டு அந்த ரைஸ் மேலே இந்த குழம்ப விட்டு லைட்டாக கீ விட்டு சாப்பிட்டிங்கன்னா மட்டன் குழம்பு தோற்றுரும். அவ்வளோ ஒரு டேஸ்டான அண்ட் ஆல்சோ ஹெல்த்தியான ஸ்ப்ரவுட்டட் சன்னா, முளைக்கட்டிய சுண்டல் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்றத எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனதர் ஒன் திங் is, எந்த ஒரு ஸ்ப்ரவுட்டட் பயிருமே நீங்கள் இந்த மெத்தடில் குழம்பு வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு அடி தூளாக இருக்கும். Tata, bye bye, take care.